ஏய் மனிதா, அருவருக்கத்தக்க அங்கங்களை உடம்பெல்லாம் வைத்துக்கொண்டு ஏன் இப்படி ஆணவம், அகங்காரம், ஜாதி, மதம், பதவி, பட்டம் என்று சாகிறாய்? சிந்தித்துப் பார் கொஞ்சம். மல ஓட்டையில் மலம், பாலின ஓட்டையில் மூத்திரம், செவி ஓட்டையில் சீழும், மூக்கு ஓட்டையில் சளியும், கண் ஓட்டையில் பூளை, வாய் ஓட்டையில் எச்சிலும் துர்நாற்றமும் என நாற்றமடிக்கும் 9 ஓட்டைகளை வைத்துக்கொண்டு நீயும் நானும் போடுகிறோம் பொய் ஆட்டம். இப்படி அருவருக்கத்தக்க ஓட்டைகளை வைத்துக்கொண்டு அன்போடு பழக மறுக்கிறாய், திமிர் பிடித்து தீங்கு நினைக்கிறாய், பண்போடு பேச மறுக்கிறாய், பாசாங்கு காட்டி நடிக்கிறாய், அடுத்தவன் வளர்ச்சியில் பொறாமை கொள்கிறாய். நினைவில் வைத்துக்கொள், நாடி நின்றுவிடும் அடுத்த நொடி நீயும் நானும் பிணம் எனப்படுவோம். பின் கண்களுக்குள் ஓர் நாள் புழுக்கள் மொய்க்கலாம், நம் காதுகளை ஓர் நாள் கரையான் தின்னலாம், இந்த நாக்கு ஓர் நாள் துர்நாற்றத்தோடு அழுகிப் போகலாம், எனதும் உனதும் விரல்கள் செத்துப்போய் இத்துப் போகலாம், முக அழகும் முடி அழகும் மண்ணோடு மடிந்து போகலாம். ஓடி ஓடி உழைத்ததும் ஆத்திரப்பட்டதும் அவசரப்பட்டதும் கோபப்பட்டதும் கொடூரமானதும் விவாதம் செய்து தோற்க முற்பட்டதும் நான் தான் சரியென்ற அகந்தையும் விட்டு கொடுக்க முடியாத விதண்டாவாதமும் தயவு செய்ய தெரியாத தன்னடக்கமில்லா தன்மையும் என நீ வெல்ல முற்பட்ட அனைத்தும் மரணம் என்ற ஒன்றால் தோற்கடிக்கப்படும். மரணம் உன்னையும் என்னையும் ஜெயித்துவிடும். உனதும் எனதும் போட்டியும் பொறாமையும் ஒன்னுக்கும் உதவாது போகும். நாம் மண்ணுக்கு போவது தவறாது ஆகும். அடே மனிதா, விட்டு கொடுத்து வாழு. யாரையும் விட்டு வைக்காது மரணம். பிணம், சவம், சவப்பெட்டி, புதைத்தல், எரித்தல், அடக்கம், ஆறடி என்ற வார்த்தைகளுக்குள் நம் வாழ்க்கை முடிந்து போகும். நினைவில் வைத்துக்கொள், மரணம் உன்னையும் என்னையும் ஜெயித்துவிடும்.